அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜி கிருஷ்ணாராவ், துர்காதேவி உபாசகர். இப்பொழுது நான் என்ன கூறப்போகிறேன் என்றால், ராகு, அதாவது உண்மையில் எனக்கு பிடித்த கிரகம் அது. ஆம், பலருடைய வாழ்க்கையை பார்த்து விட்டேன். ராகு போல் கொடுப்பார் யாரும் இல்லை. அப்படி வாரி கொடுக்கிறான். சரி, அந்த ராகு எங்கிருந்தால் வாரி கொடுப்பான்? ராகு லக்னத்திற்கு 3, 6, 11 இருந்தால் கட்டுக்கட்டாக கையில் கரன்சி. ஆம், அனாவசியமாக இருக்கும் கையிலே கட்டுக்கட்டாக கரன்சி அப்படி கொடுக்கிறது ராகு. ஆனால் இருக்க வேண்டிய இடமோ 3, 6, 11 தான் இருக்க வேண்டும். மற்ற இடத்தில் இருக்கலாம், இருந்தாலும் இந்த இடத்தில் இருக்கும் பொழுது எப்படி வாரி வாரி கொடுக்கிறதோ அப்படி மற்ற இடத்தில் கொடுப்பது இல்லை. சரி, இந்த ராகு 3இல் இருந்தால் என்ன செய்யும்? ஆர்கெஸ்ட்ரா, இசை நிகழ்ச்சி, பாட்டு பாடுதல், மீடியா தொழில், அதே நேரத்தில் புரோக்கரேஜ், இந்த பொருளை வாங்கி அப்படி விற்பது, அந்த பொருளை விட்டு கொடுக்கிறேன், இப்படி கமிஷன், அந்த அளவிற்கு உட்கார்ந்த இடத்தில் பணத்தை அள்ளி கொடுத்து விடும் இந்த ராகு. அது மட்டுமல்ல, புத்தகம் வெளியிடலாம். அதே நேரத்திலே மகா தைரியத்தை கொடுக்கும் மூன்றாவது இடம். ஆம், தன்னுடைய தைரியத்தால் எப்படியாவது முன்னுக்கு வர வேண்டும் என்று இறங்குவார்கள். அதே போல மட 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 என்று முன்னுக்கு வந்து விடுவார்கள். அது மட்டுமல்ல, மனைவியின் ஸ்தானத்துக்கு அது பாக்கியஸ்தானம், மனைவியால் பெருத்த பாக்கியம் உண்டு. அதே போல 7க்கு 9 இருப்பதால் நண்பர்களாலும் நல்ல ஆதாயம், உதவிகள் கிடைக்கும். ஆம், அந்த மூன்றாவது ஸ்தானம் புகழ், கீர்த்தி, வெளிநாட்டு தொடர்பு, ஜனவசியம் எல்லாவற்றையும் கொடுக்கும். அதே நேரத்திலே அவர்கள் என்னடா இவன் எப்படிடா வரப்போகிறான் அப்படின்னு சொன்னவங்கெல்லாம் அடே அப்பா பயங்கரமாக வளர்ந்துட்டாயா, அதுவும் எப்படி இந்த ஒரு 2-3 வருஷத்தில். ஆம், காரணம் அந்த மூன்றிலே இருந்த ராகு தசை வந்து விட்டது, இல்லை ராகு புத்தி வந்து விட்டது. இப்படி ராகு சம்பந்தப்பட்டு வந்துவிட்டால் அசுர வளர்ச்சி, கையிலே கட்டு கட்டு கரன்சிகள் தான். ஆம், சரி, ஆறிலே இருந்தால் என்ன? ஆறிலே அறுசுவை உணவு ஓட்டல் நடத்துவது, அதே நேரத்திலே குளிர்பானங்கள் தயாரித்து கொடுப்பது, பால் தொழில் செய்வது, ஜவுளி தொழில் செய்வது, வட்டி வியாபாரம் செய்வது, இப்படி இந்த தொழிலிலே அமக்கலமாக வருவார்கள்.
நேயர்களே, இப்பொழுதும் சொல்லுகிறேன், 9 கிரகங்களிலே ராகு வந்துவிட்டால் கவலையே இல்லை. அது மட்டுமல்ல, உங்கள் ஜாதகத்தில் 3, 6, 11 ராகு இருக்கிறதா, கவலை விடுங்கள், உச்சத்தில் உட்கார வைத்துவிடும் உங்களை. அது மட்டும் நிச்சயம், கவலையே வேண்டாம். சரி, அடுத்து என்ன செய்யும்? அந்த 6இலே அரசாங்கத்தால் ஆதரவு, அரசாங்கத்தில் இருப்பவர்கள் ஒரு ஆதரவு, இதையெல்லாம் கொடுக்கும். எது? இந்த 6இல் இருக்கும் ராகு. சரி, 11இல், இந்த 11இல் லாபஸ்தானம் என்பார்கள். அப்பா, இந்த 3 6 அதை விட 11இல் இருக்கும் ராகு நேற்று வரை ஒன்றுமே இல்லை, இன்று அமக்கலமாக இருக்கிறாயா, எப்படியா இது சொல்ல வைக்கும் என்னுடைய அனுபவத்தில். ஏனென்றால் நான் பெருமைக்கு சொல்லவில்லை, என்னுடைய வாழ்க்கையில் 11இல் ராகு, அதைத்தான் கூறுகிறேன். எப்படி என்று இருந்தேன், எப்படி வந்தது வளர்ச்சி. உண்மையில் அம்பாள் அனுகிரகம் பெரும் வளர்ச்சி கொடுத்து விட்டது எனக்கு. 11இல் ரியல் எஸ்டேட், அதே நேரத்திலே jothidam சொல்வது, கல்வி கற்பது, கல்வி கற்றுக் கொடுப்பது, பிரசங்கம் செய்வது, பட்டிமன்றத்திலே பேச்சு, இதையெல்லாம் வாரி கொடுக்கும் உங்களுக்கு பணம். ஆம், அதே நேரத்திலே உங்களுக்கு மனைவியாலும் நல்ல லாபம் உண்டு. உண்மையில் என்னுடைய திருமணத்திற்கு பிறகுதான் அதிர்ஷ்டமும் வந்தது. ஆம், எப்படி என்று இருந்தேன், மட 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 என்று எனக்கு வளர்ச்சி, திருமணமானது அசுர வளர்ச்சி. அது மட்டுமல்ல, வெளிநாட்டின் நண்பர்கள் தொடர்பு, வெளிநாட்டு நண்பர்களால் ஆதாயம், அவர்களுக்கு jothidam சொல்வது, அதனால் லாபம். அது மட்டுமல்ல, சில தொழில்கள் அதிலும் லாபம் வருகிறது. நான் பார்த்து விட்டேன். என்னுடைய நண்பர் அவர் ரியல் எஸ்டேட் செய்தார். அந்த ரியல் எஸ்டேட் வியாபாரத்தில் பெருத்த லாபம். சாதாரணமாக ஆரம்பித்தார், இப்பொழுது பெருத்த லாபத்தில் இருக்கிறார். பல கன்ஸ்ட்ரக்ஷன் செய்கிறார். ஆம், நான் சொன்னேன், ஐயா எதிலும் போக வேண்டாம், 11இல் ராகு இருக்கிறது, நீங்கள் கவலை வேண்டாம். எப்படி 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 என்று கேட்டுக்கொண்டே இருந்தீர்கள். லக்னத்திற்கு 11இல் உங்களுடைய ஜாதகத்தில் ராகு இருக்கிறது, நிச்சயமாக வளர்ச்சி கொடுக்கும். ராகு சாதாரணமான மண் அல்ல, அவன் நல்ல யோகத்தை கொடுப்பான். அதே போல அவர் ரியல் எஸ்டேட்டில் பிரமாதமாக வந்துவிட்டார். அடுத்து இரும்பு தொழிலிலும் பெருத்த லாபம், எண்ணெய் தொழிலில் பெருத்த லாபம். அதே நேரத்திலே அவருக்கும் மனைவி திருமணமானவுடன், அதாவது எனக்கு தெரிந்து திருமணத்திற்கு முன்னாலும் லாபம் கொடுக்கிறது இந்த ராகு. திருமணத்திற்கு பின் மனைவி அமைந்தவுடன் அதிர்ஷ்டத்தை வாரி கொடுக்கிறது. ஆம், ஆகவே அன்பார்ந்த நண்பர்களே, எப்படி என் வாழ்க்கை என்று நீங்கள் தலை பீத்து கொள்ள வேண்டாம். என் வாழ்க்கை என்ன ஆகுமோ பயம் வேண்டாம். உங்கள் ஜாதகத்திலே 3, 6, 11இல் ராகு இருந்தால் அது உங்களை அழைத்துச் செல்லும். எங்கு கட்டு கட்டாக கரன்சி என்ன அழைத்துச் செல்லும். தமாசல்ல, வேடிக்கை அல்ல, என்னுடைய அனுபவத்தில் பார்த்து விட்டேன். ஆகவே பிரமாதமாக வருவீர்கள் நண்பர்களே. உங்களுடைய தொழிலை செய்து கொண்டு இருங்கள். உங்கள் தொழில் தொடங்கட்டும், செய்யட்டும். ஆனால் ராகு 3, 6, 11இல் இருக்கும் பொழுது அந்த தொழில் அசுர வளர்ச்சியை கொடுத்துவிடும். அதே நேரத்திலே கோச்சாரத்திலே ராகு உங்களுக்கு நன்றாக அமைந்து விட்டால், அதாவது 3, 6, 11இல் குரு பார்வை குருவோடு இணைந்து விட்டால் குரு சண்டால யோகம் என்பார்கள். அப்படி அசுர வளர்ச்சி கொடுத்துவிடும். ஆம், ஆகவே ராகு இருக்கும் பொழுது கவலையே வேண்டாம். 1க்கு 2 வீடு, 1க்கு 2 வண்டி வாகனத்தோடு அருமையாக பெருமையாக கீர்த்தியாக இருப்பீர்கள். இது நிச்சயம். வணக்கம்.